அப்ப இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய தந்தை செல்வா அவர்கள் தலைமையில ஒரு போராட்டத்தை வந்து தீர்மானித்தாங்க அதன் அடிப்படையில மக்கள் எல்லாம் ஒன்று செல்வதற்காக நடவடிக்கை நடக்கப்படுது மக்கள்கள் திரண்டு போராட்டத்திற்கு வரும் வழியில ஒரு கும்பல் மறைச்சு அந்த வரக்கூடிய மக்கள்களை சராமரியா பெற்றார் ஒவ்வொரு இடங்கள்லயும் பத்து எரியுது மக்களை வெட்டாங்க எரிக்கிறாங்க ஆஹ் தன்னுடைய உடல்ல உரு உப்பு துணி இல்லாத அளவுக்கு உடைகளை எல்லாம் அகற்றிட்டு வெட்ட வெளியில ஓட விட்டுற இதெல்லாம் யார் பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கள மொழி பேசக்கூடிய மக்கள்கள் சிங்கள மொழி இந்த நாட்டோட மொழியா இருக்கிறதுக்கு தமிழர் எதிர்ப்பா அப்படிங்கிற ஒரு கோபத்துல தமிழர்களுக்கு இவ்வளவு ஆணவமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல மிக கொடூரமா மக்களெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க அப்ப இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா அரசும் இத எந்த வகையிலுமே கண்டிக்காம வாழ்ந்தா வாழ்ங்க இல்லைன்னா சாவுங்கிற மாதிரி அப்ப இருக்கக்கூடிய அரசு பண்ணிட்டு இருந்தாங்க எந்த வகையிலுமே கண்டுக்கல ஒண்ணுமே இல்லை அதனால அங்க இருக்கக்கூடிய சிங்கள மொழி பேசக்கூடிய பேரினவாத மக்கள் தமிழர்களை ஒவ்வொரு நாளும் பல நூற்றுக்கணக்கான மக்கள்கள் ஒவ்வொரு நாளுமே பல இடங்கள்ல வெட்டி கொள்ளப்பட்ட தேடி தேடி சூறையாடப்பட்டார்கள் தமிழர்கள் ஒவ்வொரு வீடுகளிலும் பூந்து சூறையிடப்பட்ட தமிழர்களுடைய கடைகள் உடைக்கப்பட்டது தமிழர்களுடைய தமிழர் தமிழர் பெண் ஆர்பகம் இறைச்சி கிடைக்குங்கிறத ஸ்ரீலங்கா அதாவது இலங்கையில கறிக்கடையில எழுதி விட்டுப்படுறது இவ்வளவு ஒடுக்குமுறையில ஒரு அர்ச்சகர் ஒருவர் அங்க இருக்கக்கூடிய கோயில் இருக்கக்கூடிய ஒரு அர்ச்சகர் அதே மாதிரி வெட்டி அடிச்சு இந்த குடூரமா கொல்லப்படுறாரு அப்போ அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்க மக்கள் கூட்டம் தருக்கிறாங்க கூட்டம் தரைச்சு இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரியான ஒடுக்குமுறைகள் தான் இருக்கு நம்ம தமிழர்களை இடங்கள் எல்லாம் அடிச்சு தான் இருக்காங்க இதுக்கு என்னதான் பண்றது இந்த அர்ச்சகர் என்ன தப்பு பண்ணாரு எதுக்காக இந்த அர்ச்சகரை கொள்ளணும் அர்ச்சகர் பண்ணது தப்பா சரியா அப்படின்னு ஒரு கேள்வி பெரும்பாலும் பேசப்படுது அந்த கூட்டத்துல அந்த கூட்டத்துல ஒரு இளைஞன் குரல் கேட்ப அர்ச்சகர் பண்ணது தப்பு தான் அப்படின்னு ஒரு குரல் வந்து கேட்கப்படுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அதிர்ச்சியில பாக்குறாங்க அர்ச்சகர் பண்ணது அப்படின்னா தப்பு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கேட்டு தரணத்துல அந்த இளைஞர் சொல்றாரு ஒருத்தவன் அடிக்கிறான் அப்படின்னா அடி வாங்குற வரைக்கும் நம்ம அடி அடி கொடுக்காத வரைக்கும் அடிச்சுட்டு தான் இருக்கும் திருப்பி